சோ வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பீட தனக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டு காய்ஸ். ஏன்னா பீடையை பொறுத்த வரைக்கும் நமக்கே தெரியுமா, எந்த டாஸ்கையும் உருப்படியா போக கூடாது. கண்டிப்பா பீடை அதுக்குள்ள வந்து விழுந்து ஏ நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பீட தனக்கான கருத்துக்களை உள்ள வந்து புகுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் கோர் டாஸ்க் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுல முதல் ப்ரோமோலே ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ள முதல் கேஸா நம்ம வினோத் அவர்களுக்கான கேஸ் உள்ள போயிருக்கு. வினோத் வந்து ஆதிரை மேல கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸோட ஜட்ஜா யார் ரெண்டு பேர் உட்கார்ந்திருக்காங்கன்னா அமித் அண்ட் திவ்யா உட்கார்ந்திருக்காங்க. அந்த கேஸ்ல நம்ம வினோத் அவர்களுக்கு ஆதரவா வாதாடுறதுக்கு நம்ம லாயரா விக்ரம் அவர்களும், அந்த பக்கம் நம்ம ஆதிரை அவர்களுக்கு வாதாடுறதுக்கு லாயரா நம்ம அரோர் அவர்களும் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கேஸோட எண்டுல எனக்கு தெரிஞ்சு ஆதிரை அவர்களுக்கு சார்பா தீர்ப்பு போயிருக்கும் நினைக்கிறேன். அப்ப வினோத் கொஞ்சம் டென்ஷனா அந்த இடத்துல ஏதோ பேசிட்டு இருக்காப்ல. அப்ப திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல நான் வந்து என்னோட ஜட்மெண்ட் அப்படிங்கிறது உங்க ரெண்டு பேரை மட்டும் நான் கவனிச்சு இது பண்ண முடியாது, வெளியே நான் மக்களையும் கவனிக்கணும், வெளியே நான் சொசைட்டியை கவனிக்கணும், எல்லா விஷயத்தையும் யோசிச்சு தான் நான் ஜட்மெண்ட் அப்படிங்கிறத கொடுப்பேன். அந்த வகையில நான் ஆதிரைக்காகவோ வினோத்துக்காகவோ யோசிக்க மாட்டேன், நான் மக்களையும் யோசிப்பேன், மக்களையும் யோசித்தா எனக்கான ஜட்மெண்ட்டை கொடுப்பேன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அந்த பக்கம் இருந்து ஒரு சவுண்ட் வருது. இந்த பாத்ரூம்ல இருந்து பள்ளி சவுண்ட் விடலாம் சிக் சிக் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்ம பீடை சத்தம் விடுது. ஏன்னா உங்களுக்கே தெரியல ப்ரோ, பீடையை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு எங்கேயும் அமைதியா உட்கார முடியாது. உடனே பீடைக்கு வந்து ஏதாச்சும் நோய் வந்த மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவோம். அந்த வகையில எனக்கு தெரிஞ்ச இந்த ஜட்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். உடனே பீடை அங்கிருந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்கு. அதுக்கு நம்ம திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு பாரு, எனக்கு எப்படி ஜட்மெண்ட் வருமோ நான் அந்த மாதிரி தான் சொல்ல முடியும், உன் இஷ்டத்துக்கு என்னால் சொல்ல முடியாது, சரியா? நான் ஜட்ஜ், நான் யோசிச்சு நான் என்ன கொடுக்குறேனோ அதான் முடிவுன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா அவர்கள் பேசுறாங்க. அதுக்கு குறுக்கையும் திருப்பி நம்ம பீடை ஏதோ ஒன்று பேசுது. உடனே நம்ம அமித் டென்ஷன் ஆயிட்டாப்ல. டென்ஷன் ஆயிட்டு இங்க பாருங்க, ஒழுங்கா கோர்ட்டுக்குள்ள அமைதியா இருக்கணும்னா இருங்க, இல்லாட்டினா கோர்ட்டை விட்டு தயவுசெய்து வெளியே போயிருங்கன்னு சொல்லிட்டு அமித் டென்ஷன் ஆகி கத்திட்டாப்ல. கத்தனோடனே நம்ம பீடை வந்து சாரி சார், நான் ரெஸ்பெக்ட் பண்றேன் சார், நான் உள்ளே இருக்கேன் சார், நான் இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் சார்னு சொல்லிட்டு பீடை சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்திருக்கும் போல. திருப்பி இவங்க பேசிட்டு இருக்கும்போது திருப்பி அங்க பீடை ஏதோ பேசிருக்கு. அதுல திவ்யா டென்ஷன் ஆயிட்டு, ஏங்க அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, சத்தம் கட்டாம இருங்கன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. அதுக்கு பீடை வந்து உச்சி கொட்டுது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த பீடை எல்லாம் எதுக்கு ஒரு டாஸ்க்ல தூக்கி போடுறீங்க? இந்த பீடை ஒரு டாஸ்க்குக்கும் விளங்காது ப்ரோ. இந்த பீடை ஒரு டாஸ்கையும் உருப்படியா பண்ணாது ப்ரோ. எல்லா டாஸ்கையும் அழிக்கத்தான் செய்யும். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த கோர் டாஸ்கையுமே பீடை அழிச்சிரும். ஆனா வேணா பாருங்களேன், இப்ப இந்த பீடை வந்து அங்க யார் ஜட்ஜாவே உட்கார்ந்தாலுமே ஜட்மெண்ட் தப்புன்னு சொல்லும். ஆனா பீடை ஒரு நேரம் கண்டிப்பா ஜட்மெண்ட்ல போய் உட்காரும். அப்படி உட்காரும் போது அது கொடுக்குற ஜட்மெண்ட் கரெக்ட்னு சொல்லிட்டு அது முட்டும் பாருங்களேன். ஏன்னா எப்பவுமே அப்படித்தான், பீடையை பொறுத்த வரைக்கும் அது சொல்றதான் கரெக்ட். மத்தபடி வீட்டுக்குள்ள யார் என்ன பேசினாலும் அது தப்பு தான். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வினோத் ஆதிரை மேல என்ன கேஸ் போட்டிருப்பாருன்னா, வீட்டுக்குள்ள வந்து ஆதிரை வந்து வினோத்தை பல இடங்களை குறை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, தண்ணி பழம் வெளியே போனதுக்கு நீ தான் காரணம், தண்ணி பழத்தை நீ தான் வெளியே அனுப்பிட்ட, தண்ணி பழத்தை தண்ணி பழத்தை நீ தான் சண்டை போட்ட, தண்ணி பழத்தை நீ தான் ட்ரிகர் பண்ணு சொல்லிட்டு பல இடங்கள்ல சொல்லிட்டே இருக்காங்க. அதை ஆப்போசிட் பண்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு நம்ம வினோத் அவர்கள் கேஸ் போட்டிருப்பாங்க. பட் அங்க ஜட்மெண்ட் ஒன்று இருக்குல்ல, ஏன்னா அங்க வாதாடுறவங்க என்னென்ன விஷயங்கள் எடுத்து வைக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அங்க ஜட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ நம்ம லைவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பக்கம் விக்ரம், அந்த பக்கம் அரோரா, ரெண்டு பேருமே கொஞ்சம் நடுநிலையா பேசக்கூடியவங்க. விக்ரம பொறுத்த வரைக்கும் தண்ணி பழத்துக்கு பெருசா சப்போர்ட் கொடுக்க மாட்டாரு. அப்ப கண்டிப்பா கொஞ்சம் வினோத்துக்கு ஆதரவா தான் பேசுவாங்க. ஆனா அரோரா பொறுத்த வரைக்கும் தண்ணி பழத்துக்கு லைட்டா சப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது லைவை பார்த்தா மட்டும் தான் தெரியும் அங்க என்ன நடக்கு, என்ன விஷயங்களை பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு வினோத்துக்கு ஆப்போசிட்ல தான் ஜட்மெண்ட் வந்திருக்கும். ஏன்னா வினோத்துக்கான மூஞ்சி அப்படிதான் இருக்கு. அந்த ப்ரொமோல நீங்க நல்லா கவனிச்சுன்னா இவங்க பேசிட்டு இருக்கும்போது இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச வராரு. ஆக்சுவலா எந்த கோர்ட்லயாச்சும் அப்படி பேசுவாங்களோ, டைம் கொடுத்தா மட்டும் தான் பேசுவாங்க, மற்றபடி பேச மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே உட்காந்துருக்கவங்க யாருமே பேச முடியாது. அப்படி வெளியே உட்காந்துருக்கவங்க வந்து யாருக்காச்சும் ஆதரவா பேசுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்டே லெட்டர் கொடுத்து அதுக்கப்புறம் இவங்க கூப்பிடும் போது தான் வந்து பேச முடியும். இவங்க சும்மா உட்காந்து இஷ்டத்துக்கு எதையா பண்ணுவாங்க ப்ரோ. வேணா பாருங்க, இந்த டாஸ்க் அழிச்சிருவாங்க ப்ரோ. இவங்க எந்த டாஸ்க்கு தான் உருப்படியா பண்ணுவாங்க. நேத்துக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஃபுல்லா ரெட்ரோ டீம் இருந்தாங்க. அதனால இந்த டாஸ்க்கை சூப்பரா கொண்டு போயிட்டாங்க, ஃபன் நிறைய இருந்துச்சு. பட் இப்போ உங்களுக்கு தெரியுமே, இந்த டாஸ்க்குள்ள வன்மவாதிகள்லாம் போய் உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இந்த டாஸ்க் அழிச்சிருவாங்க. அந்த வகையில பீட அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அண்ட் அது மட்டும் இல்லாம ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ பார்த்திருப்பீங்க, அதை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம். வீட்டுக்குள்ள பீட மைக் இல்லாம உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்கு ப்ரோ. நேத்து நைட் இந்த பீட மைக் இல்லாம தான் உட்கார்ந்து நம்ம காமு கிட்ட பேசிட்டு இருந்துச்சு. அப்பவும் பிக் பாஸ் திட்டி மைக்க போடுங்கன்னு சொல்லி வச்சிருந்தாங்க, ஓகேவா. பட் அங்க என்ன கதை பேசினாங்க அப்படிங்கறத நம்மளால லைட்டா கெஸ் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன்னா காமு மாமா பீட மேல சந்தேகப்பட்டாப்ல, பீட வந்து ஒருவேளை வெளியே போயிட்டு நம்மள கழட்டி விட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு காமு மாமாவுக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதனால நேத்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கே சந்தேகமா இருக்கு, ஒருவேளை வெளியே போயிட்டு நீ என்ன பேசுவியானு தெரியல, அதிகபட்சம் ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரம் தான் பேசுவேன்னு நினைக்கிறேன், ஏன்னா எனக்கான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது வேற, அந்த லைஃப் ஸ்டைல் உனக்கு பிடிக்குமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு நேத்து ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க. அப்பதான் நம்ம பீட வந்து இல்ல என்னோட காதல் உண்மையான காதல்னு சொல்லி காட்டுறதுக்கு மைக்கெல்லாம் கழட்டி போட்டுட்டு நான் இப்படிலாம் பண்ணல அப்படிலாம் பண்ணல அதெல்லாம் சும்மாவா பண்ணேன்னு சொல்லிட்டு பீட பேசிச்சு. இவங்க என்ன பண்ணாங்கன்னு தான் தெரியல ப்ரோ. இவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படி என்ன இந்த பீடை காமுக்கு பண்ணிச்சு அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை அது தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ அப்பவே பிக் பாஸ் திட்டி விட்டு இருந்தார்ல, இப்பவும் வீட்டுக்குள்ள மைக்கை கழட்டி போட்டு பேசியிருக்கு. இப்போ ஆக்சுவலாக லைவ்ல இதுக்கப்புறம் தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டும் பெட்ல உட்காந்துருக்கு, இதுதான் ப்ரோமோல போட்டிருந்தாங்க. ரெண்டு பெட்ல உட்காந்து மைக்கை லைட்டா கழட்டி போட்டுட்டு காதுக்குள்ள ஏதோ குசு குசுன்னு பேசியிருக்கு. நான் என்ன கேட்கறேன்னா, இவங்க அப்படி என்ன ப்ரோ பேசுறாங்க? எனக்கான கொஸ்டின் தான், இவங்க என்ன பேசுறாங்க? மைக்கை கழட்டி போட்டு அதிகபட்சம் இவங்க என்ன பேச போறாங்க? மைக்கை போட்டே வீட்டுக்குள்ள எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சாச்சு. சாப்பிட்றது, கவர் போட்டு சாப்பிட்றது, காலைல டிஃபன், மத்தியானம் லஞ்சு, நைட்டு டின்னரு, இடையில பிரேக்ஃபாஸ்ட், ஸ்நாக்ஸ்ன்னு அவ்வளோ கதைகளை பேசியாச்சு, அவ்வளவு கதைகளை பேசி வச்சாச்சு, ஓகேவா. அப்படி இருக்கும்போது இன்னும் என்ன விஷயத்தை இவங்க பேசிட்டு இருக்காங்க? இப்பதான் வருது, இப்பதான் அந்த லைவ்ல பேசுறாங்க. ரெண்டும் உட்கார்ந்து ஏதோ கேக் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா. ரெண்டும் உட்கார்ந்து கேக் சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்ப நம்ம அக்கா வந்து கேக்கை சாப்பிட்டுட்டு அப்படியே காமு மாமா காதல் ஏதோ ஒன்று சொல்லிட்டு அப்படியே காமு மாமா சட்டையை பிடிச்சு அப்படியே சொல்லிடுறாங்க. என்ன எலவுன்னு கேட்கறேன், இது காதலா இல்ல வேற எதுமா ப்ரோ?
இது காதல் வெறி மாதிரி எனக்கு தெரியல, இது வேற ஏதோ மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இது காதல் வெறியை தாண்டி வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. பிக் பாஸ் எல்லாம் ஒன்று கேட்டீங்கல்ல, நீங்க மைக்கை போட்டு இந்த வீட்டுக்குள்ள பேசணும்னா நான் என்ன பண்ணா பேசுவீங்கன்னு சொல்லி கேட்டீங்கல்ல, நான் வேணா உங்களுக்கு சின்னதா ஒரு ஐடியா கொடுக்குறேன். பிக் பாஸ் என்ன பண்ணுங்க, இவங்க ரெண்டு பேருக்கான மைக் ரிப்பேர் ஆயிட்டுன்னு சொல்லி வாங்கிருங்க. இவங்க ரெண்டு பேருக்கான மைக் ரிப்பேர் ஆயிட்டுன்னு சொல்லி வாங்கிருங்க. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை சாக்கா வச்சு ரெண்டு பேரும் ஸ்மோக்கிங் ரூமுக்குள்ள போயிட்டு என்னென்ன பேசணுமோ எல்லா விஷயங்களும் பேசி முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க. நீ நீங்க இருபத்தி நாலு அந்த மைக்கை போட சொல்றனால தான் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க அடல்ட் இல்ல, அவங்க நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும், சாப்பிட்ற கதை பேசணும், ஏகப்பட்ட கதை இருக்குங்க. நம்மளால அது ஓப்பனா சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கேப் கொடுங்க பிக் பாஸ். நீங்க ஏன் இவ்வளவு ஸ்ட்ரிக்டா பிடிக்கிறீங்க? பிக் பாஸ் ஷோனா இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்குன்னு அவசியமா என்ன? அப்படிலாம் கிடையாது. எங்க அக்கா பீட வந்த பிறகு அங்க ஸ்ட்ரிக்டே கிடையாது, அங்க ரூல்ஸே கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்க அக்கா தான் ரூல்ஸே, எங்க அக்கா தான் பிக் பாஸ். ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, அவங்க ஃப்ரீயா இருக்கட்டு. பாவம் இளஞ்சிட்டுகள் கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க, கொஞ்சம் ஃப்ரீயா பேசிட்டு வரட்டு, அதுக்கப்புறம் மைக்கை கொடுங்க, கரெக்டா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் அந்த கோர்ட் டாஸ்க் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பீடைக்கான மூஞ்சி செத்து போயிருக்கு. அதனால தான் இந்த ரெண்டாவது ப்ரோமோல பார்த்தீங்கன்னா பீடைக்கான மூஞ்சி செத்து போயிருக்கு. பீடை ஒரு மாதிரி மூஞ்சான்னு வச்சுட்டு உட்காந்துருக்கு. நான் எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்றேன், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கு. மேபி இந்த பனிஷ்மெண்ட்டுக்கு முன்னாடி இந்த கோர்ட் டாஸ்க் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பீடையில எந்திரிச்சு சண்டையை போட்டு நான் லாயரா வரேன், ஏ எனக்கு தெரியும்பா, ஏ என்கிட்ட கருத்து இருக்கு பாருன்னு சொல்லி சண்டையை போட்டு அந்த டாஸ்க் அழிச்சிருக்கோம். நல்ல வேளை பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து கொஞ்சம் கிறுக்காக்கி அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கை வச்சிருக்காப்புல. அதனால பீடை கொஞ்சம் அமைதியா இருக்கு. பட் அமைதியா இருக்காது ப்ரோ, அதை அழிச்சிரும். வேணா பாருங்களேன், அந்த இடத்துல ஆதிரைக்கு சப்போர்ட்டா அந்த ஜட்மெண்ட் வந்துட்டுனா நம்ம பீடை என்ன பண்ணா நேரா போயிட்டு வினோத்தை பிடிச்சி, வினோத் பாத்தியா Divya இப்படிதான் பாத்துக்கோ வன்மத்தை கக்குறா. உடனே சாண்ட்ராவும் சேர்ந்துப்பாங்க. ஏன்னா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் தெரியும் ஒரு வன்மவாதி. உடனே சாண்ட்ராவும் சேர்ந்துப்பாங்க. சாண்ட்ராவும் சேர்ந்துட்டு எனக்கு தெரியும் Divya இப்படி தான் பண்ணுவான்னு சொல்லிட்டு, அமித்தும் இப்படி தான் Divya பேச்ச கேட்டு ஆடுறான்னு சொல்லிட்டு கண்டிப்பா வன்மங்களை கக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நம்மளை பேசி பேசியே கொன்றுவாங்க, பேசி பேசி நம்மளை காலி பண்ணிடுவாங்க ப்ரோ. வன்மத்தை அங்கங்கமா கக்கினே இருப்பாங்க. வேணா பாருங்க, வன்மத்தை கக்கினே இருப்பாங்க. ஆல்ரெடி வீட்டுக்குள்ள கொஞ்சம் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சாச்சு, பல பேர் அங்கங்கமா உட்காந்து கக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் இந்த வீடு நார போகுது அப்படிங்கிறதான் உண்மை. இதுல பிக் பாஸ் வந்து இந்த மைக்குக்கு பொதுவாக பனிஷ்மெண்ட் கொடுத்தது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பா நான் பார்க்குறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாப்போம் இந்த டாஸ்க் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. உண்மையாவே வினோத் அவர்கள் ஆதிரைக்கு ஆப்போசிட்ல அந்த மாதிரி தான் ஒரு கேஸை போட்டிருந்தாரு. அதாவது வேனுக்குன்னு என்ன டவுன் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கேஸை போட்டிருந்தாங்கன்னா அங்க வினோத்துக்கு ஆதரவாக தான் போகணும். பட் எப்படி ஜட்மெண்ட் கொடுக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு லாயர்ஸும் எப்படி வாதாடினாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஓகேவா? அந்த விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஜட்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம போக முடியும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஜட்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் ஜட்ஜை பொறுத்த வரைக்கும் லாயர்ஸ் என்ன மாதிரி கருத்துக்களை எடுத்து வைக்கிறாங்களோ அதுல இருந்தா தீர்ப்பை கொடுப்பாங்க. அப்ப டிப்புன்னு அவங்க வந்து எப்பவுமே யோசிச்சு இது பண்ண மாட்டாங்க. ஓகேவா? அவங்களும் யோசிப்பாங்க, அவங்க நிறைய விஷயத்த அவங்களும் பேக் எண்ட்ல செக் பண்ணி வைப்பாங்க. பட் இருந்தாலும் லாயர்ஸ் என்ன இதை எடுத்து முன்னாடி வைக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த ரெண்டு லாயர்ஸும் எப்படி வாதாடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பீடையை பத்தி ஒரு வார்த்தையில மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பார்க்கலாம்.